ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம. ராஷ்டிரத்திற்கு எல்லாம் அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். வக்ஃப் மீண்டும் சர்ச்சையில். அந்த வக்ஃப் போர்டு சட்டம் திருத்தப்பட்டு ரெண்டு சபையிலையும், லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுலேயும் அது செலுத்தப்பட்டு பாஸ் ஆகி ஜனாதிபதியுடைய கையெழுத்தும் பெற்று சட்டமாகியது. அது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். இந்த மாதம் அது நடக்கும்போது ரம்ஜான் மாதம் பெரிய அளவில் மசூதிகள் எல்லாம் தொழுகைக்கு கூடக்கூடிய ஒரு மாதம். கடைசி அந்த ஈது கருப்பு கையில் கட்டிட்டு எதிர்ப்பு தெரிவித்து அதில் செய்ய சொன்னாங்க. அப்படி செய்தாங்க சில பேர், கருப்பு கையில் நாடாவை கட்டிக்கிட்டு. ஜந்தர் மந்தரில் போராட்டம் நடந்தது. முதல் தடவை ரோட்டில் போராட்டம் ஷஹீன் பாக் மாதிரி நடத்தாமல் ஜந்தர் மந்தரில் வர சொன்னாங்க. ஒரு 5000 6000 பேர் வந்தது. பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை. சமுதாயத்தில் எந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆவேசமாக ஆக்ரோஷமாக வெளியில் வந்திருக்கணுமோ அது நடக்கலை. நேற்று ரெண்டாவது தொழுகை நடந்து போச்சு, வெள்ளிக்கிழமை. ஒரு சில இடங்களில் தவறான சில சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனால் எல்லாத்தையும் வெவ்வேறு திசை, வெவ்வேறு இடங்களில் இருக்கிற, வெவ்வேறு திசைகளில் இருக்கிற இடங்கள் கோர்த்து பார்த்தா இதெல்லாம் பெரிய ஒரு பற்ற வைக்கிற ஒரு சதித்திட்டமோ இந்த சமுதாயத்தை உபயோகப்படுத்தி அப்படின்னு தோணுது. கொஞ்சம் பின்னால் போவோம். நான் தலைப்பில் மீண்டும் 1947ஆன்னு எழுதியிருக்கிறேன். மீண்டும் ஒரு பிரிவினையா? அப்படி இல்லை. 47 பிரிவினைக்கு காரணமாக இருந்த, அதாவது காங்கிரஸ் வந்து பிரிவினை நாங்கள் ஏற்க மாட்டோம், பாகிஸ்தான் உருவாவதை ஏற்க மாட்டோம்னு சொன்ன சமயம் காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் பெரிய ஆவேசமாக என் உடம்பை வெட்டு பிறகு இந்த தேசத்தை வெட்டுன்னு சொல்லி வாழ் வாளுடன் சந்திக்கும் அப்படின்னு சொல்லி நான்சென்ஸ் அப்படின்னு அதை கிண்டலடித்து அப்படிலாம் பேசும்போது நமக்கெல்லாம் நம்பிக்கை இருந்தது, இந்த தேசம் துண்டாடப்படாதுன்னு. ஆனால் கடைசியில் ஜின்னா ஜூன் 3 1947 நினைக்கிறேன், 46, 47. அதாவது 48ல் தான் சுதந்திரம் கொடுக்கறதா இருந்தான் வெள்ளைக்காரன். இந்த நேரடி நடவடிக்கைக்கு பிறகு அவசர அவசரமாக 11 மாதம் முன்னால் ஆகஸ்ட் 47லேயே கொடுத்துட்டு ஓடி போயிட்டான். பயங்கரமான ஒரு கலவரம் நடந்தது தேசம் முழுக்க. அங்கே அன்னைக்கு இப்போ பாகிஸ்தானாக இருக்கிற பகுதிகள்லேயும் இந்துக்கள் கொல்லப்பட்டாங்க, பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க, சூறையாடப்பட்டார்கள். குறிப்பாக வங்காளத்தில் கல்கத்தா நகரத்தில் பெரிய அளவில் நடந்தது. 2-3 லட்சம், 3 லட்சம் இந்துக்கள் கொல்லப்பட்டாங்க. मैं हिंदी बोल सकता हूँ, परंतु अभी ये सब तमिल में है, यहाँ के लिए है, तमिल में है। कोई रेड है, हाँ। ஸோ கல்கத்தாவில் பெரிய அளவில் நடந்தது. ஒரே ராத்திரி மிலிட்ரி வராமல் தடுத்து மிகப்பெரிய அளவில் கொலைவெறி நடந்தது, தாண்டவம் ஆடியது. அதன் விளைவாக காங்கிரஸ்காரங்க ஒத்துக்கிட்டாங்க பாகிஸ்தான் உருவாகுது. பிரிவினை நடந்தது. அவசர அவசரமாக டேபிளில் மேப்பை வரைஞ்சு ஒரு கோடு போட்டு இந்த பக்கம்லாம் பாகிஸ்தான், அந்த பக்கம் பாரதம். அதுவும் பாரதம் இல்லை, 540 அரசர்கள். வேணும்னா பாரதத்தில் சேருங்க, இல்லை சுதந்திரமாக இருங்க, இல்லை பாகிஸ்தானில் சேருங்கன்னு அவங்களுக்கு உரிமை கொடுத்துட்டாங்க. பாகிஸ்தான் உருவாயிடுது. 10 லட்சத்து கிட்டத்தட்ட 10 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் நிலம். நம்ம தேசம் ஒட்டுமொத்தமாக 42 லட்சம் இருக்குது ஸ்கொயர் கிலோமீட்டர். 10 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் எடுத்து கொடுத்தோம் பாகிஸ்தான்கிற பேரில். கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான். கலவரத்து விளைவாக லட்சக்கணக்கான இந்துக்கள் பாகிஸ்தானில் வந்து பங்களாதேஷில் 30% இந்துக்கள் இருந்தாங்க. 3 கோடி, 10 கோடியில் பாகிஸ்தானில். இன்றைக்கி சில லட்சங்கள் இருக்கிறோம். அவரெல்லாம் ஓடி வந்தாங்க, இல்லை கொல்லப்பட்டாங்க கலவரத்தில். தன்னுடைய பெரிய பெரிய சொத்தை விட்டுட்டு ஓடி வந்தாங்க. எனக்கு தெரிந்த ஒரு நபர் 18 அறை கொண்ட அரண்மனை மாதிரி வீடு, அதை விட்டுட்டு ஓடி வந்தாங்க. தன் கண் முன்னால் பெண்கள், சிறு வயசு இளைஞர் பெண்கள் எல்லாம் தூக்கி தூக்கி கொண்டு போய் கற்பழிக்கப்பட்டதை கண் முன்னால் அவர்களையும் இழந்து வந்தாங்க. தன்னுடைய பெண்களெல்லாம் இழந்து வந்தாங்க, சொத்தை இழந்து வந்தாங்க. இங்கே ஓடி வந்தாங்க. அகதிகள் முகாம் நடந்தது.
பாகிஸ்தான் நம்ம தேசத்தில் என்ன நடந்தது, பாகிஸ்தானில் என்ன நடந்தது? இங்கேருந்து பலர் நமக்காக ஒரு தேசம் பிறந்ததுன்னு சொல்லி யூபி, பீகார், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் இந்த பகுதிகளிலேருந்தெல்லாம் லட்சக்கணக்கான துலுக்கனுங்க அங்கே போயிட்டாங்க. நம்ம தேசம்னு, எங்களுக்காக ஒரு தேசம். அங்கே என்ன நடந்தது, இங்கே என்ன நடந்தது பாருங்கள். அங்கே இவாக்குவி ப்ராப்பர்ட்டி ஆக்ட் அப்படின்னு நினைக்கிறேன். இவாக்குவினா விட்டு போனவர்கள், காலி செஞ்சுட்டு ஓடி போனவர்கள், அவர்களுடைய சொத்து, அப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தான் ஜின்னா. இவாக்குவி ப்ராப்பர்ட்டி ஆக்ட். அதை வைத்து இவாக்குவி ப்ராப்பர்ட்டி போர்டுன்னு ஒன்று அமைச்சான். அந்த போர்டு கையில் நம்ம இந்துக்கள் விட்டுட்டு வந்த எல்லா சொத்தையும் அந்த போர்டு கையில் கொடுத்தான். அதாவது அரசாங்கத்து கையில் எடுத்துக்கிட்டது. அரசாங்கம் அந்த சொத்தை எல்லாம் அதிகபட்சமான சொத்தை மிலிட்ரிக்கு கொடுத்தது. மிலிட்ரிக்கு பல்வேறு உபயோகத்துக்காக. என்ன சொத்து? இந்துக்களுடைய ஓடி வந்த இந்து சீக்கியர்கள் இவர்களுடைய தனிப்பட்ட சொத்து ப்ளஸ் பொது சொத்து, கோவில், குருத்வாரா, சுடுகாடு, கோஷாலா அல்லது பசுக்கள் மேய்வதற்காக ஒதுக்கப்பட்டிருந்த இடம், இதெல்லாம் பொது சொத்து. அதெல்லாம் அரசாங்கம் எடுத்துட்டது இவாக்குவி ப்ராப்பர்ட்டி ஆக்ட்னு பேரில். அதெல்லாம் பாகிஸ்தான் மிலிட்ரிக்கு கொடுத்தது. இங்கே என்ன நடந்தது? இந்துக்கள் ஓடி வந்தாங்க. நல்ல நடுக்கம், குளிர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், தில்லியில் கடும் குளிர். இங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. அதனால் மசூதியெல்லாம் காலியாக இருக்குது. மசூதியில் தொழுகை நடக்கலை. தீஸ் ஹஜாரின்னு ஒரு மசூதி காலி இடம். அதனால் இந்துக்கள் ராத்திரி அங்கே தங்கினாங்க, குளிருக்கு ஒடுங்கினாங்க. காந்தி அவர்கள் எல்லாரையும் காலி செய்யுங்க, செய்ய வைத்தார். காங்கிரஸ் ரவுடிகள் உள்ளே புகுந்து எல்லாரையும் எடுத்து வெளியில் தூக்கிடிந்தான். நடு ரோடுக்கு வந்தாங்க. பிறகு ஆர்எஸ்எஸ் மாதிரி சில சங்கம் எல்லாம் அவர்களுக்கு கம்பளியெல்லாம் கொடுத்து ரோட்டில். ஆனால் அந்த மசூதியை உபயோகப்படுத்த விரும்பலை, முஸ்லீம்கள் பயந்துருவாங்க, இப்படி அனுமதித்தான்னு சொன்னார் காந்தி. அரசாங்கம் என்ன செய்தது? இங்கேருந்து ஓடி போனாங்க இல்லை, தன்னுடைய சொத்தை விட்டுட்டு, மசூதிகளை விட்டுட்டு ஓடி போனவங்க. அந்த சொத்தெல்லாம் அரசாங்கம் என்ன செய்தது? 54ல் ஒரு சட்டம் கொண்டு வந்தது, வக்ஃபு போர்டு, வக்ஃபு ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டம்.
அந்த சட்டத்தை அப்புறம் வந்து எனிமி ப்ராப்பர்ட்டி ஆக்ட் அப்படின்னு மாற்றினாங்க. எனிமி ஓடி போனவங்க. அதில் என்ன கொண்டு வந்தான்னு சொன்னால், 7 அண்ணன் தம்பிங்க, 6 பேர் பாகிஸ்தானுக்கு ஓடி போயிட்டான், ஒரே ஒருத்தன் மட்டும் இருக்கிறான்னு சொன்னால், அந்த 6 பேரும் செத்ததாக கணக்கு வைத்து அவர்களுடைய வாரிசாக இவனுக்கு அந்த சொத்து கொடுக்கப்பட்டது. அங்கிருந்து ஓடி வந்து ஒன்றும் கையில் இல்லாமல் பிச்சைக்காரர்களாக ஆண்டிகளாக ஓடி வந்த இந்துக்களுக்கு இல்லை, அவர்கள்லாம் அகதிகள் முகாமில் இருந்தாங்க. அந்த சொத்தெல்லாம் இங்கே சதியோட அவனுடைய வழிகாட்டுதலோட நீ இங்கே இரு, அப்போ தான் இந்த வீடு பங்களாலாம் உன் கையிலேயே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள ஒருத்தனை இருக்க வச்சு, அப்படி தான் இந்த நவாபா பட்டௌடி அந்த சினிமா நடிகை, அவன் ஹிந்து பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறானே அவன் சோயப் என்னமோ கான் பட்டோடின்னு கிரிக்கெட் ஆளுடைய மகன் ஷர்மிளா டாகூர்னு அவன் ஒரு ஹிந்துவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், ஹிந்துவை. அந்த சொத்து எல்லாரும் ஓடி போயிட்டான், அவனுக்கு கிடைத்தது 15,500 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து. இது அவர்களுடைய தனிப்பட்ட சொத்து. பொது சொத்துக்காக மசூதி, தர்கா, சுடுகாடு இதெல்லாத்தையும் இதுக்காக வக்ஃபு போர்டு அமைச்சா அந்த ஆள் யார்? ஹிந்து துரோகி, ஹிந்து விரோதி, மோசமான ஒரு நமக்கு கிடைத்த முதல் பிரதமர் நேரு. வக்ஃபு போர்டு அமைத்து இந்த பொது சொத்தெல்லாம் வக்ஃபு போர்டு கையில் கொடுத்தான். 4 லட்சம் கிலோமீட்டர் ஒட்டுமொத்த இந்த தேசத்துடைய ஒரு 10%. இன்றைக்கி அது 9 லட்சம் கிலோமீட்டராக மாறியிருக்கு. 9 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டராக மாறியிருக்கு போன ஒரு 70-80 வருஷங்களில். அதாவது அங்கே விட்டு வந்தவங்க எல்லாம் அரசாங்கம் எடுத்துக்கிட்டது, அது அவனுக்கு துலுக்கனுக்கு போச்சு. இங்கே இவன் விட்டு ஓடி போனதை அரசாங்கம் எடுத்துக்கொள்ளாமல் அவன் கையிலே திருப்பி கொடுத்தது. அதுதான் இந்த வக்ஃபு போர்டு. ஆனால் அவனு தான் அது, அந்த சொத்து அவனு தான். வெள்ளைக்காரன் தான் இந்த தேசத்தை ஆண்டான். அவனுக்கு பிறகு, துலுக்கனுக்கு பிறகு வெள்ளைக்காரன் கையில் வந்தது. அவன் என்ன பண்ணான், இந்த கடைசி முகல் அரசன் இருந்தால அவனுடைய அரண்மனைகளை, அவனுடைய புதைத்த இடத்தை எல்லாத்தையும் அழிச்சிட்டான். அவனுடைய சின்னமே கிடையாது. எல்லா பூமியும் அரசாங்கம் கையில் இருந்தது, வெள்ளைக்கார அரசாங்க கையில். எந்த பூமியும் அவன் கையில் கிடையாது, துலுக்கன் கையில்.
அவன் சொல்கிறான் இதெல்லாம் நாங்கள் ஆண்ட பூமின்னு. வெள்ளைக்காரன் எல்லாத்தையும் முடிச்சிட்டான். ஜஃபர் முகமதுடைய வம்சத்தில் வந்த எல்லாரையும் கொன்று போட்டான். யாரும் உயிரோட இல்லை. அவங்களுடைய ஒரு துளியும் இப்போ இல்லை. ஷாஜஹான் காலத்து பூமி, அவுரங்கசீப் காலத்து பூமி, அக்பர் காலத்து பூமின்னு இன்றைக்கி சொல்கிறான் எல்லாம். தில்லியில் 70% எங்களுடையதுங்கிறான். ஆனால் அது இல்லை, அது பொய். இப்போ வக்ஃபு சட்டம் போது உத்தரப்பிரதேசில் அவர் வக்ஃபு சட்டத்தை எல்லாம் ஒரு சர்வே பண்ண சொல்லியிருக்காரு. 97% அரசாங்க பூமியில் இருக்குது. அதுக்கான உரிய பதிவு கிடையாது, ரெஜிஸ்ட்ரேஷன் கிடையாது. 3% ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் இந்த வக்ஃபுங்கிற பேரில் கொடுக்கப்பட்ட பூமி. அது கூட டாக்குமெண்ட் இல்லை. கொடுத்தான்னு இவன் சொல்கிறான். யாரோ அகமது ரசூலு அவன் கொடுத்தான். அது பதிவு கிடையாது, அவனுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் இல்லை. அதை கொண்டு வந்தால் அது அவனுக்கு ஆகும். 3% தான். 1.25 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் சொத்துக்களில் 1.32 லட்சம் சொத்துக்களில் ஒரு 3500 4000 சொத்து தான் வக்ஃபாக இருக்க வாய்ப்பு இருக்குது. மற்ற அத்தனையும் ஃப்ராடு, பொய். இப்போ ஆந்திராலேயும் அதே போல் ஒரு விஷயம் வந்திருக்கு. சந்திரபாபு நாயுடு அரசாங்கத்தில் 30,000 சொத்து இருக்குது ஆந்திராவில், வக்ஃபு சொத்துன்னு அவன் சொல்கிறான். அதிலெல்லாம் நாங்கள் ஹோட்டல் கட்ட, ரிசார்ட்டு கட்ட, வேறு கட்டடங்கள் செய்ய, கமர்ஷியல் கட்டடங்கள், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்ட அனுமதி கொடுக்குறோம்னு வக்ஃபு போர்டு தீர்மானம் போடுறது. வக்ஃபு போர்டு அரசாங்கத்துடையது, ஆனால் முழுக்க அவன் கையில் இருக்குது. இப்போ சந்திரபாபு நாயுடு அந்த தீர்மானத்தை ரத்து செய்து சர்வே எடுக்க வச்சிருக்கிறாரு. வக்ஃபு சட்டத்தை, அந்த சொத்துக்கள் எல்லாம் சர்வே எடுக்க ஆந்திர பிரதேசில் சொல்லியிருக்கிறார். இதுக்கு நடுவில் நம்ம தேசத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 3 இடத்துல சில தவறான சிக்னல் கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சிகள். ஒன்று வங்காளத்தில் முர்ஷிதாபாத்துங்கிற ஊரில் பெரிய அளவில் இந்துக்களுடைய ஹோட்டல்கள், இந்துக்களுடைய கடைகள், இந்துக்களுடைய மாலு, சூப்பர் ஸ்டோரு இதிலெல்லாம் உள்ளே புகுந்து ஆயிரக்கணக்கான பேர் மசூதியில் நேராக வந்து எல்லாத்தையும் எரித்து போட்டிருக்கிறான், அழிச்சிருக்கிறான், கொள்ளையடிச்சிருக்கிறான். வீடியோலாம் வெளியே வந்திருக்கு. முர்ஷிதாபாத் அப்படிங்கிற ஊரில் அரசாங்கம், அந்த மம்தாவுடைய அரசாங்கம், போலீஸு எந்த செயலும் செய்யலை, நாங்கள் இந்த வக்ஃபு திருத்தத்தை ஏற்றுக்கலைன்னு சொல்கிற அரசாங்கம் அந்த தைரியத்தில் அங்கே செய்திருக்கான். ஒரு நோட்டம் விட்டு பார்த்துருக்கான். இங்கே அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு தேசம் முழுக்க இதை பரப்புகிற முயற்சி.
அரசாங்கம் ஒன்றும் செய்யலை. ஏதோ கேஸ் போட்டிருக்கேன்னு சொல்கிறேன், ஆனால் பொய். ரொம்ப ஓப்பனாக வந்து எல்லா இந்துக்கள் சொத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கிறான், எரிச்சிட்டு அழிச்சிட்டு போயிருக்கிறான். முர்ஷிதாபாத் அதே பெங்காலில் டைரக்ட் ஆக்ஷன் டே நடந்த மாதிரி அதே இப்போ அதே கிட்டத்தட்ட அதே சமயம் ஜூன் மாதம், அது இது ஏப்ரல் மாதம். மணிப்பூரில் ஆச்சரியமான விஷயம், அங்கே குக்கி மெய்த்தி ரெண்டு ஜாதிகளுக்குள்ள சண்டை. ஒரு ஜாதி கிறிஸ்தவர்களாக மாறி போனவர்கள், மற்றொரு ஜாதி அங்கே இருக்கிற ட்ரைபல்ஸு. அப்படி தான் நம்ம பேர் கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு சில நூறுகள், ஒரு சில ஆயிரங்கள் இருக்கலாம் துலுக்க. அவனுடைய ஒட்டுமொத்த வக்ஃபு சத்து அங்கே மணிப்பூரில் ஒரு சொத்து கூட இருக்க வாய்ப்பில்லை. அங்கே இந்துக்கள் வீடுகளில் புகுந்து, இந்து தலைவர்களுடைய வீடுகளில் புகுந்து அடித்து என்னை எரித்து அது நடந்திருக்கு. மூன்றாவது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம், ஆக்ராவில் நேற்று வெள்ளிக்கிழமை ரெண்டு சம்பவங்கள் ஆக்ராவில். இன்றைக்கி சனிக்கிழமை ஒரு சம்பவம். பார்லிமெண்ட்டில் ஒரு சுமன்கிற பேரில் சமாஜ்வாதி பார்ட்டியோடைய எம்பி அவன் பேசும்போது, வக்ஃபு சட்ட திருத்தத்தை எதிர்த்து பேசும்போது, ராணா சாங்கா என்ற ராஜ்புத்திர வீரனை ரொம்ப மோசமாக தேச துரோகம், தேசத்தை எதிர்த்தவன், அவன் இவனை வரவழைத்தவன், வெளிநாட்டு ஆட்சியாளரை இவனை வரவழைத்தவன், அவனுக்கு ஆதரவாக இருந்தவன் எல்லாம் ஏதோ பேசியிருக்கிறான். ராணா சாங்கா உடம்புல 82 காயங்கள், தொடர்ந்து முகலர்களுக்கு எதிராக போராடியவர். கண்ணு கிடையாது, கை கிடையாது, காலில் வெட்டு. அந்த வயசான 80 வயசில் கூட போராட்டத்தை விடாமல் தொடர்ந்து நம்முடைய உதய்பூர் அது சுதந்திரமாக இருக்கணும்னு போராடியவர். அவரை பற்றி இப்படி பேசின உடனே அந்த சேனை, ராஜபுத்திரர்களுடைய அந்த சேனை, கரணி சேனா அப்படின்னு, அவர்கள் 1,00,000 பேர் இன்னைக்கு வருவோம் ஆக்ரால பெரிய மைதானத்தில். அந்த எம்பியோடைய வீடு அங்கே தான் இருக்குது. மன்னிப்பு கேட்கணும் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள, அப்படின்னு இல்லைன்னா ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அவன் பேர் ஏதோ சுமன் லால் அப்படி சுமன். ஆனால் இப்போது சமாஜ்வாதி பார்ட்டி அதை எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, இது அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லி மன்னிப்பு கட்சி சார்பாக மன்னிப்பு கேட்குறோன்னு சொல்லியிருக்கலாம், பிரச்சனையை வளர விடாமல் தடுத்திருக்கலாம். ஆனால் இப்போ அந்த சுமன் தலித் தலைவன், நம்ம ஊர் திருமாவளவன் மாதிரி தலித் தலைவன் சுமன் அப்படிங்கிற பேரில் போஸ்டர் ஒட்டி, அப்போது ரணவீர் சேனாவுக்கும் அந்த சேனா இவருக்கும் அந்த தனிப்பட்ட எம்பிக்கும் இருக்கிற சண்டையை ரெண்டு ஜாதிகளுக்கு நடுவில் இருக்கிற போராட்டமாக, போராக, யுத்தமாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சி. தலித் தலைவன் சுமனுக்கு எதிராக ராஜ்புத்திர வீரர்கள், கரணி சேனா. அப்போது ராஜ்புத்துக்கும் இந்த தலித்துக்கும் சண்டை உருவாக்குற ஒரு முயற்சி சமாஜ்வாதி பார்ட்டி. அதே நேரம் நேற்று மசூதியில், ஆக்ராவில் பெரிய மசூதி, அதுலேயும் ஒரு 60,000 80,000 பேர் இருக்காங்க. அங்கே ஒரு பைக்குள்ள ஒரு மிருகத்துடைய தலை, பன்னியுடைய தலை பைக்குள்ள, மசூதிக்குள்ள. இந்த பன்னி வந்து அவங்க ரொம்ப பெரிய வெறுக்கிற பன்னின்னு பேரை கூட சொல்லாத ஒரு சமுதாயம் அது. மசூதிக்குள்ளே நம்ம சினிமாலெல்லாம் கிறுக்குத்தனமாக இப்படி இந்துக்கள் வந்து பெரிய திலகத்தை வச்சுக்கிட்டு பன்னி மாம்சத்தை மசூதியில் தூக்கிடுற மாதிரிலாம் சினிமா, நானே கூட ஒரு சினிமா பார்த்துருக்கேன். இந்துக்கள் வெறி பிடித்தவர்கள்னு காட்டுவதற்கு பைக்குள்ளே அங்கே மசூதிக்குள்ளே கிடைக்கிறது. உடனே நூற்றுக்கணக்கில் எல்லாரும் மசூதியை நோக்கி ஓடுறாங்க மசூதியை காப்பாற்ற. நல்ல வேளை போலீஸு வேகமாக வேலை செய்து அதை வீடியோ அதை இதெல்லாம் கண்டுபிடித்து அந்த பையை எடுத்துன்னு வந்தவன் நசிருத்தீன் அப்படின்னு ஒரு துலுக்கன். இதை கொண்டு வந்து அந்த ஆளையே கொண்டு வந்து மசூதியில் அவங்க முன்னால் நிறுத்திட்டார் போலீஸ். நசிருத்தீன் செய்த வேலைன்னு. அதனால் நேற்று பெரிய கலவரம் நடக்கலை ஆக்ராவில். பாருங்க, இதெல்லாம் என்ன, யார் இந்த நசிருத்தீன் கையில் இப்போ பன்னியை கொடுத்து அவனை வெட்ட மசூதிக்குள்ளே எடுத்துன்னு போக வைத்தது யார்? இது என்ன சதித்திட்டம்? தேசத்தை பற்ற வைப்போன்னு ராகுல் காந்தி சொன்னதா? உண்மையில் கவலைக்கான விஷயம். அரசாங்கம் எவ்வளோ தூரம் எந்தெந்த இடத்துல போய் யோகிக்கு எதிராக ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி யோகியை எப்படியாவது வெளியேற்றுறதுக்கான முயற்சி அது. நல்ல வேளை பிழைத்தது, நேற்று ஒன்றும் நடக்கலை. ஆனால் இந்த செய்தி பெருசாக எங்கும் வரல. ஹிந்தி சேனலில் மட்டும் சில சேனலில் வந்திருக்கு.
நாமெல்லாம் கொஞ்சம் நமக்கு மேலே பெரிய பொறுப்பு, அரசாங்கமும் பெரிய பொறுப்பு வருது. இந்த மாதிரி வதந்திகள் பரவ விடாமல் தடுப்பது, அதில் மாட்டிக்காமல் இருப்பது, ஆவேசப்படாமல் இருப்பது, இந்து தலைவர்களுக்கு பெரிய பொறுப்பு வருது. இல்லை, பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.